கடகராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ கடகராசிக்காரன் சொல்லுவோம். கடகராசிக்கு செவ்வாய் யோகக்காரகன் தான். அவர் 5க்கும் 10க்கும் உரியவர். பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லுவாங்க, ஜீவனாதிபதி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல பயிற்சி ஆகும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் வீடு வாகனங்கள் விஷயத்திலே தட்டு தடுமாறி இருந்தீர்களானால், தடங்கல்கள் வந்து போயிருந்தால், வீடுக்கு போக முடியலையே, புது வீடு வாங்க முடியலையே, வீடை கட்ட முடியலையே, நல்ல வசதி உள்ள வீட்டுக்கு போக முடியலையே, பழைய வண்டியை வச்சுட்டு இருக்குமே, ரொம்ப கஷ்டமா இருக்கே, இப்படிலாம் நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பயிற்சியிலேருந்து உங்களுக்கு இந்த ரெண்டுமே கிடைக்கும். வீடும் கிடைக்கும், வாகனமும் கிடைக்கும். கல்வியில் மேன்மை உண்டாகும். தேர்ச்சி பெறாத சப்ஜெக்ட் இருந்தால் அதை எழுதி பாஸ் பண்ணிடுவீங்க. அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம். முக்கியமாக நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், கை ஓங்கி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. இதனால் வரைக்கும் தனியாக ஒதுங்கி தான் இருப்பாங்க. கடகராசிக்காரங்க இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே எந்த வித உதவியும் இல்லாமல் தான் இருக்கும். எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, நம்மளை கூப்பிட மாட்டாங்க. இப்படிதான் நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, சொல்லி சொல்லி ஆதங்கப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் மாறிடும். செவ்வாய் பயிற்சியிலிருந்து நண்பர்கள் உறவினர்கள் கண்டிப்பாக உதவி புரிவார்கள். தாயாருடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தாயார் வழி உறவு சிறக்கும். அவர் மூலியமா நல்ல உதவிகள் கிடைக்கும், தக்க சமயத்தில் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவுல நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வீட்டில் இருந்தால் பிரச்சனை இருக்கும், வெளியில் போனால் சந்தோஷமா இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும்? அடிக்கடி வெளியில் சென்று வர வேண்டும். வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வந்து தான் இருக்கும். ஏதாவது நீங்கள் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல சண்டை சச்சரவு. வெளில போனீங்கன்னா நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை ஏற்படும். அவங்களுக்கு பிடிச்ச நீ வாங்கி கொடுப்பீங்க, உங்களுக்கு பிடிச்ச அவங்க வாங்கி கொடுப்பாங்க. சந்தோஷமா இருப்பீங்க, பேசுவீங்க, நாலு இடம் போவீங்க, நாலு இடம் வருவீங்க. இப்படிதான் நடக்கும். அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் தொழிலில் இருக்கிற பங்குதாரர்கள் வந்து சரி, வியாபாரத்தில் இருக்கிறவங்களை கவனமாக செயல்பட வேண்டும். உங்களை அவங்க பார்ப்பாங்க, நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும். இப்படிதான் இருக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அந்த தொழில் வியாபாரம் எல்லாமே சிறக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம் இல்லாத கடகராசிக்காரருக்கு கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கும். அது நல்ல உத்தியோகமாக அமையும். இதனால் வரைக்கும் இந்த மாதிரி வேலை கிடைக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
அது இல்லாமல் புதிய தொழில் தொடங்கலாம், வியாபாரத்திலே வளர்ச்சி அடையலாம், வியாபாரத்திலே கிளைய ஆரம்பிக்கலாம், இப்படிலாம் செய்யலாம். அது எல்லாமே இந்த செவ்வாய் பயிற்சியில் தான் நடக்க போகுது. அது மூலமா லாபங்களும் வரப்போகுது. மூத்த சகோதரன் மூலியமா நல்ல உதவி ஒத்தாசை கிடைக்கும், பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைச்சி நல்லபடியா முக்கியமான முடிவுகள் எடுத்து முன்னேற்றம் அடைந்து வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, ஜெயிக்க போறீங்க. அரசியல், சினிமா, சமூகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாமே நல்ல மதிப்பு மரியாதை வரப்போகுது. புகழ் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வரும். இதுதான் முக்கியமான விஷயம். அதனால இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசி சந்திரன் தான், அம்மனுடைய அம்சம் கொண்டவர். அப்போ சக்தி வேல், சக்தியிட்ட வேல் வாங்கினவர் தான் முருகர். அந்த சக்தி வேல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வேல் வாங்கிய இடம் திருப்பரங்குன்றம், அங்க போயிட்டு வழிபடலாம். அடுத்ததாக சுவாமி மலை முருகர், அந்த முருகரை வழிபடலாம். அடுத்ததாக திருத்தணி முருகரையும் வழிபடலாம். இப்படி வழிபட்டு வரலாம். வள்ளி தேவான சம்பந்த திருத்தணி முருகரை வழிபடலாம். உங்கள் கிழமை எடுத்து திங்கள், கடகராசிக்கு திங்கட்கிழமை, திங்கட்கிழமை வழிபடலாம் ஸ்பெஷலாக. அது இல்லாமல் சாதாரணமாக கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். அதனால் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தானந்தம் பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு செய்யலாம், நிறைய செய்யலாம். கடகராசிக்காரங்க திருநங்கைகளுக்கு தான் நிறைய ஃபர்ஸ்ட் கொடுக்கும் தானம் பண்ணணும். அவங்களுக்கு செய்ய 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 உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். அவங்க கையிலேருந்து நீங்கள் காசு வாங்கினால் இன்னும் விசேஷமான நற்பலன் கிடைக்கும். அடுத்ததாக கணவனை இழந்தவர்கள், கணவனாக கைவிடப்பட்டவர்கள், வயது முதிர்ந்த பெண்கள் எல்லோருக்குமே செய்யலாம். பெரும்பாலும் பெண்களுக்கு செய்யறது நல்லது. கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே அவங்களுக்கு இரக்கம் உள்ளவங்க, இரக்க சிந்தனை உள்ளவங்க, தானம் தர்மம் பண்ணக்கூடியவங்க தான். நான் சொன்ன இந்த முறையில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நிறைய பேரோட ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்பவுமே வாங்க பாருங்க. கடகராசிக்காரங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் வேணும், வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் எல்லாத்துலையும் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம், இந்த செவ்வாய் பயிற்சி காலத்திலே அரசியலில் இருந்தால் ஒரு கலக்கிடுவீங்க, சினிமாவில் இருந்தால் ஒரு ரவுண்டு வந்துடுவீங்க, சமூகத்தில் இருந்தால் நல்ல ஒரு மதிப்பு பாராட்டோட கிடைக்க பெறுவீர்கள். எல்லாமே நடக்கும். திறமைகள் வெளிப்படும். உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக உறுதியாக பேச நல்லா உழைப்பீங்க, எல்லாராலும் பாராட்டப்பட போறீங்க. அதுக்குண்டான காலகட்டம் தான் இந்த செவ்வாய் பயிற்சி காலம்.
அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த செவ்வாய் பயிற்சியின் காலகட்டத்திலே நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் பாராட்டும் பரிசும் பெற்று திகழக்கூடியவராக விளங்கப் போகிறீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.